Tenth public questionல இம்பார்ட்டண்டாக கேட்குற டூ மார்க்கில் வீச்சு வீச்சு கெழு கண்டுபிடின்னு சொல்லி சில நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான கொஷின். ஸோ இந்த கொஷினில் வீச்சு கண்டுபிடிச்சிங்கன்னா ஒரு மார்க் கொடுப்பாங்க, வீச்சு கெழு கண்டுபிடிச்சிங்கன்னா ஒரு மார்க் கொடுப்பாங்க, ஃபார்முலாக்கு அரை மார்க்கு. வீச்சு அப்படின்றது என்னன்னா எல் மைனஸ் எஸ். இப்போ இதில் எல் அப்படின்றது என்னன்னா இருக்கிறதுலே பெரிய நம்பர் என்னது அப்படின்னா அதுதான் எல். ஸோ எல் வந்து நூற்றி இருபத்தி அஞ்சு, எஸ் அப்படின்றது இருக்கிறதுலே சின்ன நம்பர். இந்த இதுலேயே சின்ன நம்பர் என்ன அப்படின்னா அறுபத்தி மூணு. ஸோ அப்போ பெரிய நம்பர் வந்து நூற்றி இருபத்தி அஞ்சு எல்லுன்னு போட்டுக்கோங்க. சின்ன நம்பர் என்ன அப்படின்னா அறுபத்தி மூணு அப்படின்றது எஸ்ன்னு போட்டுக்கோங்க. வீச்சு அப்படின்னா வெறும் L minus S. So L வந்து நூற்றி இருபத்தி அஞ்சு மைனஸ் அறுபத்தி மூணு கழிச்சோம் அப்படின்னா அறுபத்தி ரெண்டு. ஸோ அப்போ வீச்சு அப்படின்றது அறுபத்தி ரெண்டு. இது வரைக்கும் கண்டுபிடிச்சிங்கன்னா ஒரு மார்க் கொடுத்துருவாங்க. வீச்சு கெழு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா L minus S divided by L plus S. So ஏற்கனவே நம்ம வீச்சு கண்டுபிடிச்சிருப்போம், ஆனால் நம்பர்ஸ் மட்டும் அப்படியே போட்டுக்கோங்க. எல் அப்படின்றது பெரிய நம்பர், எஸ் அப்படின்றது சின்ன நம்பர். ஸோ எல் வந்து நூற்றி இருபத்தஞ்சு, எஸ் வந்து அறுபத்தி மூணு. நூற்றி இருபத்தஞ்சு மைனஸ் அறுபத்தி மூணு அறுபத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தி அஞ்சு ப்ளஸ் அறுபத்தி மூணு நூற்றி எண்பத்தி எட்டு. ஸோ இதை ரெண்டால் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து என்னென்னா தேர்ட்டி ஒன் வரும். இங்கே வந்துட்டு nine two are eighteen, four two are eight. So thirty one divided by ninety four. இதை இதுக்கப்புறம் எப்படி சிம்பிளிஃபை பண்ணணும் அப்படின்னா thirty one divided by ninety four அப்படின்னும் போது நமக்கு வந்து இங்கே மேலே வந்து முப்பத்தி ஒரு தான் இருக்குது. ஸோ தொண்ணூற்றி நாலு பெரிய நம்பர். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஜீரோ போட்டுக்கோங்க, போட்டுட்டு புள்ளி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த முப்பத்தி ஒன்று இங்கே போட்டு ஒரு ஜீரோ போட்டுக்கோங்க. முந்நூற்றி பத்தில் எத்தனை தொண்ணூற்றி நாலு இருக்குது அப்படின்னு செக் பண்ணணும். ஸோ முந்நூற்றி தொண்ணூற்றி முந்நூற்றி பத்தில் எத்தனை தொண்ணூற்றி நாலு மூணு டைம் நான் மல்டிப்ளை பண்ணி பார்க்குறேன். இரநூத்தி எண்பத்தி ரெண்டு வருது. ஸோ இதுக்கு மேலே நாலு நாலு தடவைலாம் வராது, ஏன்னா இங்கே முந்நூற்றி பத்து தான் இருக்குது. அப்போ நமக்கு இங்கே ஜீரோ பாயிண்ட் த்ரீ வரும். ஸோ இதுக்கப்புறம் இந்த முந்நூற்றி பத்துலேருந்து இந்த இரநூத்தி எண்பத்தி ரெண்டை கழிச்சோம் அப்படின்னா இருபத்தி எட்டு. புள்ளி வச்சதுக்கப்புறம் நம்ம இங்கே கண்டுபிடிக்கிற ஒவ்வொரு நம்பருக்கு பக்கத்துலையும் ஜீரோ போட்டோம். ஸோ இங்கே ஜீரோ போட்டோம். இரநூத்தி எண்பதில் எத்தனை இருக்குன்னா அப்ராக்சிமேட்டாக என்ன இருக்குன்னா நமக்கு த்ரீ டைம்ஸ் இருக்கும். So zero point three three அப்படின்றது நம்மளோட வீச்சு கெழு. ஸோ வீச்சு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா ஒரு மார்க் கிடைக்கும். வீச்சு கெழு கண்டுபிடிச்சிங்கன்னா ரெண்டு மார்க்குமே கம்ப்ளீட்டாக கிடைச்சிடும். ரொம்ப ஈஸியான கொஷின், ஸ்கிப் பண்ணாதீங்க. Thank you.